Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு வச்சு சீஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். அதாவது உருளைக்கிழங்கு சீஸ் ரெசிபி, உருளைக்கிழங்கும் சீஸும் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு நம்ம உருளைக்கிழங்கை அவிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா அவிச்சு எடுத்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா பிணைஞ்சி வச்சுக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம அது கூட ப்ரெட் க்ரம்ஸ், இது வந்து ஒரு ரெண்டு ப்ரெட்டை நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்து அதை இது கூட சேர்த்துக்கோங்க. இது வந்து வீட்டில் ரெடி பண்ண ப்ரெட் க்ரம்ஸ். பிணைகிறதுக்கு நம்ம வீட்டில் ரெடி பண்ண ப்ரெட் க்ரம்ஸ் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பால் ஷேப்புக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு பால் ஷேப்புக்கு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அஞ்சு ஆறு பால் ஷேப் ரெடி பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு பால் ஷேப்புக்கு நீங்கள் நல்லா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ உருண்டை பிடிச்சி எடுத்ததில் நம்ம சீஸ் கட் பண்ணி வைக்க போகிறோம். சீஸ் எடுத்துக்கோங்க. இது ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இருந்துச்சு, அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி சீஸை எடுத்து நம்ம இந்த பால் ஷேப் மாதிரி நம்ம உருட்டி வச்சதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சீஸ் எடுத்து ஒரு பால் மாதிரி இருக்கிற பொட்டேட்டோவில் எடுத்து ஸ்டஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அந்த சீஸை மூடிடணும். சீஸ் வெளியில் தெரியாத மாதிரி நல்லா கோட் பண்ணிக்கோங்க. நல்லா மூடிடுங்க. இந்த மாதிரி நல்லா மூடி வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு ப்ரெட் க்ரம்ஸ் சேர்த்து பிணைஞ்சு எடுத்து அது உள்ளே நம்ம சீஸ் வச்சு இந்த மாதிரி மூடியாச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உள்ளே சீஸ் வச்சுருக்கோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. சூடு பண்ணிக்கோங்க எண்ணெயை. ஒரு முட்டை எடுத்திருக்கேன் இன்றைக்கி நான். உங்களுக்கு மஞ்சக்கரு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வெறும் வெள்ளைக்கருவில் மட்டும் இந்த மாதிரி டிப் பண்ணி, இது வந்து ப்ரெட் க்ரம்ஸ், நீங்கள் இது கடையில் வாங்கின ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா கோட் பண்ணிவிட்டு நம்ம இதை பொரித்து எடுக்க போகிறோம். மஞ்சக்கரு சேர்த்தா ஸ்மெல் வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வெள்ளைக்கரு மட்டும் வச்சுக்கோங்க. முட்டையோட வெள்ளைக்கருவில் நீங்கள் டிப் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் ப்ரெட் க்ரம்ஸில் நம்ம இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டி எடுத்து அதை எண்ணெயில் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பால் ஷேப் மாதிரி நம்ம ரெடி பண்ண எல்லா பொட்டேட்டோவையும் இந்த மாதிரி டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்து நம்ம பேனில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு முட்டை பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் கொஞ்சமாக டிப் பண்ணிவிட்டு இந்த ப்ரெட் க்ரம்ஸில் நீங்கள் கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாச்சு பேனில். எண்ணெய் நல்லா கொதிக்கணும். நல்லா சூடானதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. தீஞ்சிடக்கூடாது. அதனால் மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம இதை பொரித்து எடுத்துக்கலாம்.
எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் போடுங்க. போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம பேனில் சேர்த்தாச்சு. நல்லா வேகட்டும். ஏற்கனவே நம்ம உருளைக்கிழங்கு அவிச்சு தான் சேர்த்துருக்கோம், அதனால் ரொம்ப நேரம் ஆகாது. சீஸ் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ எல்லாத்தையும் நம்ம மாற்றி போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா நம்ம மாற்றி போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கோங்க. சீஸ் இல்லாமலும் நம்ம செய்யலாம். இதில் நான் சீஸ் சேர்த்துருக்கோம். நம்ம சீஸ் இல்லாமல் நீங்கள் செஞ்சீங்கனாலும் டேஸ்ட்டாக இருக்கும். சீஸ் இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சீஸ் இல்லை அப்படின்னா வெறும் பொட்டேட்டோவையும் ப்ரெட் க்ரம்ஸையும் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சீஸ் வச்சது பார்க்கலாம். பின்னாடி நம்ம சீஸ் இல்லாமல் எப்படி செய்யலாங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ எல்லாம் நல்லா வேகட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லே நல்லா வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வெந்துடுச்சு. ப்ரெட் க்ரம்ஸ் சேர்த்துருக்கிறதுனால இது நமக்கு ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா எண்ணெயை வடிச்சுக்கோங்க. எண்ணெயை வடிச்சிட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றினதுக்கப்புறம் கொஞ்சம் சூடு ஆறட்டும். சீஸும் நல்லா வெந்திருக்கும். சீஸ் எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நம்ம ஒரு பொட்டேட்டோ ரெசிபி எடுத்து பார்க்கலாம். இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. உங்கள்கிட்ட சீஸ் இல்லைன்னா நீங்கள் சீஸ் சேர்க்காம செய்யலாம். பாருங்கள், சீஸை நல்லா மெல்ட் ஆகிடுச்சி, நல்லா உருகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருந்திருக்குன்னு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு ப்ரெட் க்ரம்ஸ் மட்டும்தான், வேறு எதுவுமே சேர்க்கலை. சீஸ் உங்களுக்கு இருந்தால் சேருங்க, இல்லைன்னா வேண்டாம். சீஸ் நல்லா வெந்துடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்து சீஸ் வைக்காமல் ட்ரை பண்ணலாம். அதுக்கு இன்றைக்கி நான் இந்த மாதிரி ஷேப்பில் சீஸ் எதுவுமே வைக்காமல் மீதி இருந்த மாவை இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கோம். மீதி இருந்ததை இந்த மாதிரி முட்டையில் டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா கோட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம பேனில் சேர்த்துடலாம். மீதி இருக்க எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி டிப் பண்ணி டிப் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா எம்மியாக தான் இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். ப்ரெட் க்ரம்ஸ் சேர்த்தாலே அந்த ஸ்நாக்ஸ் எப்போவுமே நல்லா டேஸ்ட்டாக கிடச்சிரும். உங்களுக்கு கிறிஸ்பியாகவும் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். நான் வெளியில் கோட் பண்ணுறதுக்கு வாங்கினது கடையில் வாங்கின ப்ரெட் க்ரம்ஸ். நம்ம பிணையிறப்ப சேர்த்தது மட்டும் வீட்டில் உள்ளது. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம சேர்த்து பேனில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
எல்லாத்தையும் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம ரெண்டு பக்கம் மாற்றி போட்டுக்கலாம். இதுக்கும் மீடியமான ஃப்ளேம்லேயே நம்ம வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கம் வெந்ததும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. பாருங்கள், இது சீஸ் இல்லாமல் நம்ம பண்ண பொட்டேட்டோ ஃப்ரை. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Healthy and tasty potato cheese recipe ready. Thank you.